இறைநிலை இன்பமயம் பரவி நிற்கும் இனிய நல் சுபவேளை. உயிர்க்குரலோசை பூ உலகமதில் எழுந்தருளும் அற்புதமான பிரம்ம முகூர்த்த அருள் வேலை. இவ் அருள் வேலைதனை அருளி நிற்கும் அற்புத பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசான் அவனுக்கு இவ்வேளை பிரம்ம முகூர்த்த நல் நித்திய ஆசிதனை அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். உயர் காலமதை உயர் காலமதை தன் உயிர்கோலமாய் தன் உயிர் ஓவிய கோலமாய் கொண்டு அமர் தவம் காணும் வேலைதனில் அவ்வேளையெல்லாம் பிரம்ம முகூர்த்த வேலையாக மாறி நிற்கும் அற்புத சபையாசான் அமர்ந்த சபைதனில் அவனோடு சூட்சம நிலைதவம் காணும் அற்புத சீடர்கள், இயல்பு நிலை நற்பயணம் மேற்கொள்ளும் அற்புதமான உயர்நிலை நோக்கிய சீடர்கள் யாவருக்கும் அவ்வை அருள்நிலை இறை வேளைதனில் நித்திய ஆசிகளையும் துவக்காசிகளையும் இணைத்து வழங்குகின்றோம். தளமது இத்தடமது இத்தளமது இத்தடமது இரண்டினையும் ஒரு சேர தன்னகம் கொண்டிருப்போர் உயர்ந்து நிற்பர் எத்தடாகமதிலும் என்று அவ்வை ஆசி வழங்குகின்றோம். இத்தளத்தினை உயர் தளமாய்க் கொண்டு அத்தடம் அவரவர் நம் தடம் பதித்திருப்போர். அவர் பதிக்கும் தடங்களெல்லாம் உயர் தடாகமாக உயர்ந்து நிற்கும் ஆற்றல்தனை பெறுவர் என்றுரைக்கின்றோம் அவ்வை. தன்மன நிலைதனில் இறைதனை அமர வைப்போர் இறைதனை அமர வைப்போர் உள்ளுக்குள் அமர்ந்திருக்கும் இறையது என்று உணர்ந்து அமர வைப்போர் யாவரும் அவ்விதமாய் சபைதனிலே நற்சேவை பொற்சேவை புரிந்து நின்று நற்சேவை புரிந்து நின்று இரு நிலையையும் இணைத்து நிற்பர் யாவரும் உயர்நிலை கொண்டவர்கள் என்று அவ்வை ஆசி வழங்குகின்றோம். காணும் பொருள் காட்சி பொருள் யாவையும் நற்சிவ உயிர் நிலைகளாய் காண்போர் யாவரும் இறை சபையினுடைய மாண்புதனை அறிவர், உயர் மாண்புதனை பெறுவர். பெற்று அமர் தவம் காண்கையில் சபைதனை உணர்வர் என்று உயர்த்தி அந்நிலை உயர்த்தி அவ்வை நல்லாசிகள் வழங்கி அருள்நிலையாய் சற்சங்க பெருவிழாக்கள் சிறந்தோங்க அவ்வை நல் ஆசிகள் தமிழ் ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை.